அன்னைக்கு அவனை தட்டிக்கணும், அன்னைக்கு அவனை தட்டிக்கணும்.
சரி சரி, பேசு பேசு.
ம். என்னடா செல்லு வச்சுக்கணும் பேச பேசுறியா?
சரி, பேசு பேசு பேசு.
நீ பேசுற, நீ போடா, எங்க வேணா போடா, நீ பாத்துக்கோ, எங்க வேணா பாத்து பாத்துக்கோ.
நான் கத்துறது உன் காதுல விழுவலையா? நம்ம தோத்துட்டோமா?
நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தையே வந்து உலுக்கிய ஒரு சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கவின் அவர்களுடைய படுகொலை. கவினை சுர்ஜித் அப்படின்ற ஒரு இளைஞர் தான் வந்து வெட்டி கொலை செஞ்சிருந்தாரு. சுர்ஜித் வந்து எதன் காரணமாக கவினை கொலை செஞ்சாங்க அப்படின்றது ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே பேசும் பொருளாக வச்சிருந்தது. அது மட்டும் இல்லாம மக்களுமே அதிர்ச்சியில ஆழ்த்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சாதிய வன்கொடுமை காரணமாக இல்ல படித்த இளைஞர்களுக்கு நடுவுலயே இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கே அப்படின்றது ஒரு பேசும் பொருளாக இருந்த ஒரு விஷயமாக இருந்தது. கவினை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு படித்த இளைஞராக இருக்கிறாரு, சென்னையில பணிபுரிஞ்சிட்டு இருந்திருக்கிறாரு. சுர்ஜித்தை பொறுத்த வரைக்கும் அவருமே ஒரு படித்த நபராக தான் இருந்திருக்கிறாரு. ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் ஆர்வம் உள்ளவராக இருந்திருக்கிறாரு. அவர் அவருக்குள்ளேயே இவ்வளவு தூரம் வந்து சாதிய எண்ணம் இருந்திருக்கே, இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கூட இந்த மாதிரியான சாதிய வன்கொடுமைகள்லாம் நிகழுதே அப்படின்ற மாதிரியான பல விதமான கருத்துக்களானது முன்வைக்கப்பட்டது. பல கண்டனங்களும் வந்து இந்த வழக்குக்கு வந்து வந்திருந்தது. பேசும் பொருளாக மக்கள் மத்தியில ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துற ஒரு சம்பவம். இந்த சம்பவத்துக்கு கொஞ்சம் கூட மாறாம இன்னொரு சம்பவமானது தமிழகத்துல தற்போது நடந்திருக்கு. mayiladuthurai மாவட்டம் அடியமங்கலம் அப்படின்ற கிராமத்தை சேர்ந்த வைரமுத்து அப்படின்ற இளைஞரை படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. இவங்க காதலிச்சது பிடிக்காம தான் இந்த படுகொலையானது நிகழ்ந்திருக்கு. வைரமுத்து மாலினி அப்படின்ற ஒரு பெண்ணை வந்து காதல் பண்ணியிருக்கிறாரு. அதை பிடிக்காத மாலினி என்னுடைய பெற்றோர் மற்றும் அவருடைய உறவினர்கள் வந்து வைரமுத்துவை வந்து படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுவும் சாதிய வன்கொடுமை தான் காரணமான்னு கேட்டீங்கன்னா அடிப்படையில இது ஒரு காரணமாக இருந்தாலும் இவங்க இரண்டு பேருமே வந்து ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி ஒரு சாதிய வன்கொடுமை காரணமாக இருக்கும் அப்படின்ற கேள்வி வரும். ஆனா என்ன நடந்தது, இந்த கொலையினுடைய பின்னணி என்ன, சாதி எந்த வகையில இந்த கொலைக்கு காரணமாக இருக்குது, இந்த இந்த காதல் பிடிக்காம போனதுக்கான காரணங்கள் என்ன, இந்த கொலையினுடைய பின்னணி என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோம். mayiladuthurai அடியமங்கலம் பகுதியை சேர்ந்தவர் வைரமுத்து, மாலினியும் அதே பகுதியை சேர்ந்தவராக தான் இருக்கிறாங்க. இவங்க இரண்டு பேருமே கிட்டத்தட்ட பத்து வருடங்களா காதல் செஞ்சுட்டு இருக்காங்க. வைரமுத்துக்கு தற்போது இருபத்தி எட்டு வயது. மாலினி ஒரு படித்த இளைஞியாக இருக்கிறாங்க. அவங்க சென்னையில பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. செப்டம்பர் பதினான்காம் தேதி அவங்களுடைய சொந்த ஊருக்கு போயிருக்கிறாங்க. போயிருந்தப்போ வைரமுத்துவினுடைய வீட்டுக்கு சந்திக்க போயிருக்கிறாங்க. இந்த சந்திப்பு மாலினியினுடைய பெற்றோருக்கு தெரிய வந்து இது பெரிய அளவுல அந்த பகுதியில பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு. இரண்டு வீட்டுக்கும் நடுவுல பெரிய பிரச்சனையானது வெடிச்சு இந்த பிரச்சனை போலீஸ் வரைக்கும் வந்து போயிருக்கு. காவல்துறையில இரண்டு வீட்டு தரப்பினரையும் வந்து கூப்பிட்டு விசாரிச்ச போது இரண்டு பேருமே வந்து மேஜர் அப்படின்ற அடிப்படையில அவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பக்குவமும் அவங்களுக்கான அந்த உரிமையும் இருக்கு அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து இரண்டு வீட்டு தரப்புக்கும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில வைரமுத்து தன்னுடைய காதலி மாலினியை திருமணம் செய்யணும்னு சொல்லி உறுதியா இருந்திருக்கிறாரு. அதன் காரணமாக மாலினியுமே வந்து உறுதியா இருந்திருக்கிறாங்க. சோ இதன் விளைவாக இரண்டு பேரும் வைரமுத்துவோடைய மாலினியும் வந்து வைரமுத்துவோட வீட்டுக்கு போயிடுறாங்க. இது பிடிக்காத பெற்றோர் காவல்துறைக்கிட்டே வந்து அவங்க மாலினிக்கும் தனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி தலை முழுகிற மாதிரி மாலினிக்கும் தனக்கும் இனிமே எந்த உறவும் இல்லை, அவங்க தலை முழுகிறோம்னு சொல்லி சபிக்கிற அளவுக்கு அப்ப காவல்துறையினர்கிட்டயே வந்து காவல்துறையிலே வந்து ஆஹ் மாலினியினுடைய பெற்றோர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மாலினியும் ஆஹ் வைரமுத்துவும் வந்து வைரமுத்துவோட வீட்டுக்கே வந்து போயிடுறாங்க. மறுநாள் வேலைக்கு புறப்பட்டு சென்ற செல்றதுக்காக மாலினியை வந்து பஸ் ஏத்தி விட போயிருக்கிறாரு வைரமுத்து. பஸ் ஏத்தி விட்டுட்டு திருப்பி வரும்பொழுதுதான் ஒரு இளைஞர் கும்பல் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ஓட ஓட வெட்டி கொலை செஞ்சிருக்கிறாங்க வைரமுத்துவை. ஸோ இப்போ இவங்களுடைய கொலைக்கான என்ன நடந்தது, என்ன சம்பவம் அப்படின்றத வந்து சொல்லியாச்சு. இப்போ வைரமுத்து மற்றும் மாலினியினுடைய காதல் ஏன் பிடிக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா சாதி காரணமானா இந்த இடத்துல வந்து இரண்டு பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறாங்க. ஆனாலுமே மாலினி வீட்டுல வசதி அதிகமாக இருந்த காரணத்தினால வசதி காரணமாக இந்த கொலையானது நிகழ்த்தப்பட்டிருக்கு. இந்த இந்த காதல் வந்து மாலினியுடைய பெற்றோருக்கு பிடிக்காம போனதுக்கு முக்கிய காரணம் வசதி. மாலினியோட வீட்டுல வைரமுத்துவை விட கொஞ்சம் வசதியாக இருந்ததுனால இவங்க காதலுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மாலினியுடைய தாயை பொறுத்த வரைக்கும் மாற்று சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கிறாங்க. அவங்க மட்டும் வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அதனாலேயே இவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து இவங்களுடைய காதல்ல பெரிய அளவுல விருப்பம் இல்லைன்னு சொல்லி வைரமுத்துவை வந்து அடிக்கடி வந்து மிரட்டி இருக்கிறாங்க. அந்த காணொலியானது தற்போது இப்ப காவல்துறைக்கு ஒரு ஆதாரமாக வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. படுகொலை செய்யப்பட்டுட்டாரு இரவு பத்து மணிக்கு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி, செப்டம்பர் பதினாலாம் தேதி மாலினி சொந்த ஊருக்கு வராங்க. செப்டம்பர் பதினஞ்சு இவங்களை வந்து ஊருக்கு ஏத்தி விட பஸ் ஏத்தி விட போன போன போயிட்டு திருப்பி வரும்பொழுதுதான் வந்து வைரமுத்துவை வந்து படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. அவருக்கு இரண்டு கைகள் மற்றும் கழுத்துல வந்து பயங்கரமாக காயம் ஏற்பட்டிருக்கு. சுத்தி இருந்த பகுதியில் இருந்த மக்கள் காவல்துறைக்கு வந்து தகவல் கொடுத்து காவல்துறை மற்றும் அந்த மக்கள் வைரமுத்துவை மீட்டு எடுத்து mayiladuthurai அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிச்சிருக்காங்க. ஆனா மருத்துவமனை மனையிலேயே வந்து எந்த ஒரு பயனும் இல்லாம ஆஹ் வைரமுத்து உயிரிழந்துடுறாரு. ஸோ இந்த ஒரு விஷயம் பெரிய அளவுல வந்து ஆஹ் பேசும் பொருளாக மாறி அந்த அந்த பகுதியிலேயே வந்து ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. வைரமுத்துவினுடைய பெற்றோர் இப்போ வைரமுத்துவினுடைய உடலை வந்து வாங்காம மறுத்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க. விசிக கட்சி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களும் போராட்ட களத்துல ஈடுபட்டு தமிழக அரசு கிட்ட கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த கொலை சம்பவத்தை நடத்தினது மாலினியினுடைய பெற்றோர் தான், மாலினியுடைய உறவினர்கள் அவங்க எல்லாருமே கைது செய்யணும்னு சொல்லி முழக்கமிட்டு இப்போ போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில இந்த கொலை வந்து நடந்துருச்சு அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் செய்திகளானது காவல்துறைக்கு போன பின்னாடி அந்த mayiladuthurai காவல் நிலையத்தினுடைய எஸ்பி ஸ்டாலின் அவர்கள் விசாரணை செய்யறதுக்காக சம்பவ இடத்துக்கு வந்து வந்திருக்கிறாரு. அதன் பின்னாடி விசாரணை பண்ணதுக்கு அப்புறமாகத்தான் இப்போ மாலினியினுடைய பெற்றோர், அதாவது தாய் விஜயா மற்றும் அவருடைய இரண்டு சகோதரர்கள், மாலினியினுடைய இரண்டு சகோதரர்கள் குகன் மற்றும் குணால் இவங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மாலினியினுடைய சித்தப்பா பாஸ்கர், இத் நான்கு பேரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஓடி ஓடி கொலை செஞ்ச நபர்கள் கிட்டத்தட்ட நான்கு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா சுபாஷ், கவியரசன், அன்புநிதி அப்படின்னு சொல்லி நான்கு இந்த மூன்று பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுல சுபாஷும் கவியரசும் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க முதல்ல, அதுக்கப்புறம் மற்ற பேரை வந்து தேடி கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ பெண்ணினுடைய வீட்டாரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. காதலன் வந்து இறந்துட்டாரு அப்படின்ற அந்த செய்தியை கேட்ட உடனே மாலினியும் வந்து மீண்டும் சொந்த ஊருக்கே வந்து வந்திருக்கிறாங்க. அவங்க கதறி அழக்கூடிய காட்சிகள் வந்து இப்போ இணையதளத்துல மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மக்களும் வந்து அவங்களுடைய கண்டனத்தையும் மாலினிக்கான ஆதரவையும் வந்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. பார்க்கக்கூடிய நபர்களை அந்த இடத்துல வந்து ஒரு வருத்தத்துக்கு உள்ளாக்குற வகையில மாலினி தங்களுடைய காதல் வந்து தோத்துருச்சு, தம் நம்மளை வாழ விடாம செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி புலம்பக்கூடிய காட்சிகளானது மக்கள் மத்தியில ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. வைரமுத்துவினுடைய தாய் ராஜலட்சுமி கொடுத்த புகாரின் அடிப்படையில இப்ப மாலினியினுடைய குடும்பத்தினரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் அந்த கொலை சம்பவத்துல ஈடுபட்டாங்களோ அவங்களும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. விசிக கட்சியினரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் வந்து இந்த சம்பவத்திற்காக போராட்டத்தை எல்லாம் நடத்தி இருக்கிறாங்க. சோ இதை பொறுத்த வரைக்கும் இப்ப கவிஞனுடைய கொலையை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல சாதிய விஷயம், சாதி பாகுபாடு ஆனது பெரிய விஷயமா இருந்தது. இந்த விஷ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் மா மாலினியும் சரி வைரமுத்துவும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. மாலினியினுடைய தாய் வேறொரு சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற காரணத்தினால அவங்க மேல தற்போது வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து அவங்க மேல வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கு. எஸ்சி எஸ்டி பிரிவின் கீழே அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. சோ இந்த அடிப்படையில மாலினியினுடைய தாய்க்கு ஆரம்பத்துல இருந்தே இந்த காதல் பிடிக்காம போனதுக்கு அவங்களுடைய சாதியும் ஒரு காரணமோ அப்படின்றது அடிப்படையில காவல்துறையினர் அவங்க மேல இந்த வழக்கு பதிவு பண்ணப்பட்டு கைது செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ வைரமுத்துவினுடைய பெற்றோர் வந்து காவல்துறை கிட்ட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வீடியோ கொடுத்திருக்கிறாங்க ஆதாரமாக. இந்த காதல் பிடிக்காம விஜயா தன்னுடைய மகளினுடைய காதல் பிடிக்காம வைரமுத்துவினுடைய மெக்கானிக் ஷாப்புக்கு நேரடியாக வந்து உன்னையெல்லாம் அப்பவே தட்டி விட்டுருக்கணும், விட்டு வச்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லி நீ கேமரா எடுக்கிறதுல வீடியோ எடுக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, யார்கிட்ட வேணா காட்டு, எங்க வேணா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசக்கூடிய காட்சிகள் இப்போ தற்போது போலீசாருக்கு ஆதாரமாக வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கவினுடைய கொலையை பொறுத்த வரைக்கும் அந்த பையனும் நல்லா படிச்சிருக்கிறாரு, கவினும் வந்து ஒரு நல்ல ஒரு சம்பளத்துல இருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கிறாரு, சுபாஷினியும் வந்து ஒரு நல்ல படித்த ஒரு பொண்ணா இருக்கிறாங்க. இரண்டு பேருக்கும் தங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிற அந்த உரிமை வந்து பறிக்கப்பட்டுச்சு. இந்த இடத்த பொறுத்த வரைக்குமே வந்து இரண்டு பேரும் மேஜரா இருக்கிறாங்க. ஆஹ் அந்த மாலினின்ற பொண்ணும் நல்லா படிச்சிருக்கிறாங்க. தங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கணும்ன்ற ஒரு முடிவை எடுக்க விடாம இந்த இடத்துல அவங்களுடைய ஒரு வசதி இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால அந்த உயிரானது பறிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த சம்பவங்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது மிருகங்கள் கிட்ட கூட வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இல்லை அப்படின்னு தான் தெரிய வருது. இந்த மாதிரியான ஒரு சம்பவங்களானது தமிழகத்துல தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. கலர்னால வந்து பாகுபாடு பார்க்கறதா இருக்கட்டும், சாதினால பாகுபா பாகுபாடு, வசதினால பாகுபாடு, இப்படி பல விஷயங்கள் காரணமாக மக்களையே வந்து மனிதரையே வந்து ஒரு வேற்றுமைப்படுத்தி பார்க்கக்கூடிய ஒரு எண்ணம் தான் வந்து இப்போ வரைக்கும் வந்து மக்கள் மத்தியில இருந்துட்டு தான் இருக்கு. மனுஷங்களுக்குள்ளேயே இவ்வளவு வித்தியாசங்கள் பார்க்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் எதனால இருக்கு? சாதியினால, ஒரு மதத்தினால, ஒரு வசதி காரணமாக இப்படியெல்லாம் பாகுபாடு பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு? இதனால யாருக்கு என்ன பயன் அப்படின்றத யோசிச்சு செயல்பட்டா, கவின் கொலை நடந்த ஒரு மூணு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள அடுத்த சம்பவம். இதுக்கு முன்னாடியே இதுக்கு இதுக்கு இந்த மூணு மாசம் இடைவெளியிலே பல சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனா இது பேசும் பேசும் பொருளாக மாறி இருக்கு. ஏன்னா ஒரே சமூகம் ஒரே சமூகமா இருந்து கூட அந்த இடத்துல வந்து ஒரு ஆணவ கொலை அப்படின்றப்போ இது கண்டிப்பா வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கு. ஸோ மக்கள் மத்தியில எப்போ இந்த புரிதல் எல்லாம் வருதோ, மனதளவுல எப்போ ஒரு மாற்றம் ஏற்படுதோ, அப்ப மட்டுமே வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் தடுக்க முடியும். ஸோ அதுக்கான விழிப்புணர்வை கொடு, என்னதான் நம்ம விழிப்புணர்வுலாம் கொடுத்தாலும், என்னதான் வந்து படிக்க வச்சாலும் இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி இதை நம்ம விட்டுறக்கூடாது. நம்மளுடைய முயற்சியை வந்து முடிஞ்ச அளவுக்கு மக்கள் மத்தியில யாரெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு தீவிரமான ஒரு சாதிய வன்கொ சாதிய புத்தியில இருக்கிறாங்க, யாரெல்லாம் வந்து இந்த மாதிரியான மக்களை மனிதர்களை பாகுபாடு பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு மனநிலையில இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு கருத்துக்களை சொல்லலாம். ஸோ அதெல்லாம் வந்து சொன்னாலும் இவங்க என்ன மாற போறாங்க அப்படின்ற மாதிரி நிறுத்திட வேணாம் அப்படின்றதான் வந்து சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மனதளவுல ஒரு மாற்றம் ஏற்பட்டால் மட்டுமே இதெல்லாம் தடுக்க முடியும். ஸோ இந்த சம்பவத்தை பற்றி, வசதி காரணமாக நிகழ்த்தப்பட்ட வைரமுத்துவினுடைய ஒரு கொலை, இவர் அநியாயமா இந்த உயிர் போயிருக்கு, இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.